Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சட்னி ரெசிபி தாங்க போட்டிருக்கேன். அதுக்கு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டு பெருங்காயம், கட்டி பெருங்காயம் நான் கட் பண்ணி காய வச்சு வச்சுருக்கேன். அது வந்து அதில் ஒரு நாலு பீஸ் போட்டிருக்கேன், சின்ன சின்ன பீஸ் தான் போட்டுட்டு வரமிளகா, காரத்துக்கு வரமிளகா ஒரு ஏழு எட்டு மிளகா போட்டிருக்கேன். பூண்டு சின்ன சின்ன பூண்டாக இருந்ததுனால உரிக்கவே இல்லை, அப்படி போட்டுட்டேன். பூண்டு போட்டு நல்லா வ வறுத்துட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயம் நான் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துட்டு நல்லா வதக்க வேண்டியதுதான். இது இந்த இந்த சட்னிலாம் சட்டுன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். வெங்காயம் தக்காளி கட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக இதில் மல்லித்தழை, புதினா, கருவேப்பிலை இது ஏதாவது ஒன்று இருந்தாலும் சரி, எல்லாமே இருந்தால் கூட கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இல்லை ஏதாவது ரெண்டு மல்லி வாசனை தனியாகவும் புதினா வாசனை ஒரு விதமாகவும் இருக்கும் இல்லையா, மல்லி மட்டும் போட்டுக்கும் செய்யலாம், இல்லை புதினா மட்டும் போட்டும் கூட செய்யலாம் நம்ம. ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சிடலாம். தக்காளி ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன், சின்ன சைஸ் தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு போட்டு வெங்காயம் வதங்கினோன்னா தக்காளியும் போட்டு தக்காளி வதங்குறதுக்கு கல்லுப்பு போட்டோம்னா டக்குன்னு தக்காளி வதங்கிரும். அதுக்கப்புறம் நான் பாருங்கள் இந்த இவ்வளவு மல்லித்தழை போடுறேன். ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போதே மல்லித்தழையை நம்ம போட்டுட்டோம்னா சட்னி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அது வதங்கி வீணாக போகிறத விட ஃப்ரெஷ்ஷாக இருக்குது வாங்கிட்டு வந்த உடனே நம்ம நல்லா மல்லி சட்னி அரைச்சி சாப்பிட்றணும். மல்லியெல்லாம் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. மல்லி புதினாலாம் அவ்வளோ சத்து அதில் நிறையா இருக்குது. வெறும் சட்னியாக நம்ம தேங்காய் மட்டும் போட்டு அரைக்காமல், தேங்காயே ப்ரோட்டீன் தான் நம்மளுக்கு இருந்தாலும் தேங்காய் மட்டும் போடுறத விட இது இதெல்லாம் போட்டு சாப்பிடும்போது சட்னி டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதுவுமே ஃப்ரெஷ்ஷாக உள்ள தேங்காய் தான், அதனால் நான் துருவி து துருவாமல் கீறிட்டே போட்டுட்டேன். நைஸ் நைஸாக தான் கீறி இருக்கிறதுனால வேகமாக அரைஞ்சிரும். அதனால் நான் அதை அப்படியே சேர்த்துக்கிட்டேன். ஒரு முடி தேங்காய் சேர்த்துருக்கேன். போட்டு நல்லா தேங்காய் தேங்காய் போட்ட உடனே ஒன் பை ஒன்னாக மல்லித்தழை, கருவேப்பிலை எல்லாத்தையுமே நம்ம நல்லா வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி நம்ம இதில் சேர்த்துக்கணும். கருவேப்பிலை இப்போ வாஷ் பண்ணிட்டு சேர்த்துட்டேன். மல்லித்தழையும் அதே மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்க வேண்டியதுதான். மல்லித்தழை, கருவேப்பிலை, தேங்காயெல்லாம் போட்ட உடனே ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வதக்கின உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா அதில் உள்ள சத்தெல்லாம் நம்மளுக்கு போயிடக்கூடாது. தேங்காயெல்லாம் போட்டு ரொம்ப நேரம் வதக்கணும்னு கிடையாது. அதே மாதிரி மல்லித்தழை புதினா தான் கொஞ்சம் நேரம் வதக்கணும். மல்லித்தழையெல்லாம் போட்ட உடனே நம்ம ஒரு வதக்கு வதக்கிட்டு எடுத்துடலாம். அப்போ தான் அதனோட சத்து அப்படியே கிடைக்கும். அதே மாதிரி இது பச்சை கலர்லேயே வேணும்னு நல்லா பச்சையாக வேணும் அப்படின்னா நம்ம வரமிளகா சேர்க்காம பச்சை மிளகா சேர்த்து நம்ம இந்த சட்னி செய்யலாம். செமையாக இருக்கும் இந்த சட்னி. இட்லி தோசைக்கு செமையான காம்பினேஷன். செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா தான் இதனோட டேஸ்ட்டே நம்மளுக்கு தெரியும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். மல்லித்தழை நிறையா போட்டிருக்கோமா, அதனால் செமையாக இருக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம். நம்மளுக்கு எப்போவுமே இந்த தேங்காயெல்லாம் துருவி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு எடுத்து போடுறது. இந்த மாதிரி துருவியோ இல்லை இந்த மாதிரி கட் பண்ணி கீரியோ நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா மல்லித்தழை கருவேப்பிலையெல்லாம் இந்த மாதிரி வாஷ் பண்ணி உள்ளே வச்சிட்டோம்னா என்ன கஷ்டம் இருக்குது. டக்குன்னு வெங்காயம் தக்காளி வெட்டின உடனே இதை அஞ்சு நிமிஷத்தில் இட்லி ஒரு பக்கம் இட்லி அவிஞ்சிட்டு இருக்கிறது சட்னியை டக்குன்னு வதக்கிடலாம். இந்த மாதிரி ஈஸியாக ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க.
அவ்வளோதாங்க. நல்லா வதக்கியாச்சு. போட்ட உடனே நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கிண்டி விட்டுட்டு நல்லா ஒரு ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை இப்படி நம்மளுக்கு டயம் இருந்ததுன்னா இப்படி கூட நம்ம ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம நைஸாக அரைச்சிக்க போகிறோம். இன்னொன்று மெத்தடு, தேங்காய் ஒரு வேளை உங்கள் பிளே மிக்சியில் அரையாது அப்படின்னா ஃபஸ்ட்டு தேங்காயை மட்டும் இந்த மாதிரி கீறினோன்னா பல்ஸ் மோடில் போட்டு துருவிட்டு கூட நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் பார்க்கையில எப்படி இருக்குது பாருங்கள். இது இது வந்து இப்போ வரமிளகா போட்டதுனால இந்த கலர். இதை விட நம்ம பச்சை மிளகாயே போட்டிருந்தோம்னா இன்னும் நல்லா பச்சையாக இருக்கும் சட்னி, செமையாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக அவ்வளோதான். இதுக்கு நீ நம்ம தாளிப்பு எதுவும் கொடுக்க வேண்டியது இல்லை. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.